ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கார நேயர்கள் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலனடைய முடியும். அதாவது தற்போது ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துட்டுருக்கு. பிப்ரவரியுடைய அதிமுக்கியமான நாளானது வரப்போகுது. பிப்ரவரியே ரெண்டாவது மாதம், இதில் என்ன அதிமுக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிப்ரவரியில் இருபத்தி ஆறாம் தேதி தான் அந்த அதிமுக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் வந்து மாசியுடைய பதினாலாம் நாள், கிழமை வந்து புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரியானது வருது. ஆக்சுவலி மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறையில் சிவராத்திரி வரும். அது போல் மாசியில் தேய்பிறை சிவராத்திரி வருது. இது என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மாசியில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுது. மற்ற சிவராத்திரியில் கூட இந்த அளவுக்கு பூஜை செய்யப்படாது. ஆனால் மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி இரவு விடிய விடிய பூஜை செய்யப்படும். அதாவது நான்கு கால பூஜை சிவனுக்கு செய்யப்படும். இந்த மாசி சிவராத்திரி மட்டும் அந்த மாதிரி ஒரு பெரிய சிவராத்திரியாக சொல்லப்படுது. இந்த மாசி சிவராத்திரியில் உருவாகக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றங்கள் வந்து ஏற்படும். அந்த மாற்றங்கள் வந்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சிவராத்திரினால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த சிவராத்திரி அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சிவராத்திரியில் நீங்கள் பெறக்கூடிய பொது பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிரகங்கள் வந்து எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவராத்திரி மட்டும் ஏன் ஒரு பயங்கர சிவராத்திரியாக கொண்டாடப்படுது அப்படிங்கிற புராண கதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைய முடியும். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொது பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மகா சிவராத்திரி வந்து அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக இருக்க போகிறது. ஆக்சுவலி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் நல்லதானது நடக்க போகுது. தேவையில்லாமல் பிரச்சனைகள், தேவையில்லாத நண்பர்கள் இவங்க எல்லாமே உங்களை விட்டு தானாக விலகி செல்வாங்க. இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். மன நிம்மதியை இனி நீங்கள் அடைய போறீங்க. பண பிரச்சனை எல்லாம் தீர்ந்து வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சீக்கிரம் சரியாகிடுற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமையும்.
புதுசாக ஏதேனும் சொத்து வாங்குவதாக இருந்தால் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அந்த முயற்சியெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் இன்றி காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல செய்தியெல்லாம் வந்து சீக்கிரம் வந்து சேரும். வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி இடையே அன்பானது அதிகரிக்கும். வீட்டில் மெயினாக சந்தோஷமானது நிலைத்திருக்கும். குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வ வழிபாடெல்லாம் வந்து செய்யுங்க. அதெல்லாம் இந்த சிவராத்திரியில் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த சிவராத்திரியில் அந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ இது மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெறுவீங்க என்று உங்களுக்கான பொது பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கீங்கள, இதற்கேற்ப பொதுவாக நடந்து பயன்பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதனால் என்ன மாதிரியான பலன் நீங்கள் எக்ஸாக்டாக பெறுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி வரக்கூடிய வாய்ப்புகளை உபயோகப்படுத்தி கொள்றதுல வல்லர்களாக திகழ்வீங்க தனுசு ராசிக்காரங்க நீங்கள். இப்படி திகழக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மகா சிவராத்திரியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் வியாழன் பகை கிரகமான சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை செய்து யோகத்தை பெற்றிருக்கிறாரு. எனவே இதனால் நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அத்தனையுமே அனைத்தும் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. தெய்வீகமான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு மேலோங்கும். எல்லாத்துக்கும் மேலே கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க முற்படுவாங்க. கடன் சுமையெல்லாம் உங்களுக்கு அதிகரித்து கவலைகள் கூடும். அது மாதிரி கூடாமல் இருக்க கவனமாக இருங்க. பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேலிடத்து ஆதரவு குறையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் என்றாலும் அவற்றை செயல்படுத்த இயலாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. செவ்வாய் வகர நிவர்த்திக்கு பிறகு பிள்ளைகள் வழியில் நல்ல தாள்கள் கிடைக்கும். இந்த மாதிரியான அதிசயம் உங்களுக்கு நடக்கும். அதனால் நீங்கள் பெருசாக வந்து கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன்தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் சூரியன் சனி இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கையோடு இருக்க போகிறாங்க. இவங்களுடைய சேர்க்கை வலுவாக இருக்கிறதுனால உங்களோட ராசிக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்படுது. அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சிவராத்திரி முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்படுது. இது உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனியாக இருக்கிறாரு. சனியாக இருக்கிறவர் பாக்கியஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சூரியனோடு சேர்றாங்க. இவை ஒன்றாக இணையும் பொழுது உங்கள் ராசிக்கு ஆக்சுவலி நல்ல பலன்கள் உங்களை தேடி வரப்போகுது. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் கைகளில் புரள வாய்ப்பு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சீராகவும் சிறப்பாகவும் அமையப்போகுது. பணிபுரியக்கூடிய இடத்துல பாராட்டுக்களும் புகழும் உங்களுக்கு கூட போகுது. பொது வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். பொறுப்புகள் வந்து சேரும்போது கண்டிப்பாக அந்த பொறுப்புகளை சரிவர நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பொறுப்புகளை சரிவர ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ இது வந்து சூரியன் சனி சேர்க்கையினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால் உங்களோட ராசிக்கு இந்த சிவராத்திரியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கரெக்டாக இந்த சிவராத்திரியில் வகர நிவர்த்தி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. இதனால் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி வகர நிவர்த்தி ஆகிறதுனால புனித பயணங்கள் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே புகழ்மிக்க புராதன கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு அமையும். பிள்ளைகளுடைய வழியில் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடித்தரும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் மேற்பட்டவர்களுடைய சம்பத்தியம் கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சியானது பெருகும். சம்பத்தியம்னா சம்பளத்தை வந்து சொல்கிறேன். அப்புறம் நீண்ட தூர பயணங்கள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா பலன் தருவதாக உங்களுக்கு அமையும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தாள்கள் மூலிமா ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. உடல் நலம் சீராக இருக்கும். மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும். மொத்தத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மகா சிவராத்திரிகளுக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ உங்களோட ராசிக்கு இந்த மகா சிவராத்திரியுடைய வரலாறை வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பலன்களை பெறுவதை விட இந்த சிவராத்திரியுடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாதான் வரலாறு மூலியமாக இந்த மாதிரியான சிவராத்திரி இருக்கா அப்படிங்கிறத நாம் உணர முடியும். அதனால் மகா சிவராத்திரி உருவான கதையை பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தி அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறாரு. அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிறை சிவராத்திரியானது சொல்லப்படுது. இது மகா சிவராத்திரி தினம் என்று அழைக்கப்படுது. இந்த சிவராத்திரி தினம் குறித்து பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் இருக்குது. அவற்றில் ஒரு புராண கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேவர்களும் அசுரர்களும் இரவா வரம் தரக்கூடிய தேவமிர்தம் பெற பாற்கடலை கடந்தனர். அப்போது அந்த பாற்கடலிருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களை கொல்லக்கூடிய ஆழக்கால விஷத்தை உலக உயிர்களை காக்க பொருட்டு சிவபெருமான் வந்து அருந்தி இருக்கிறாரு. அப்படி சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை அருந்தி உலக காத்த தினம் மாசியில தேய்பிறை சிவராத்திரி. அதனால தான் இந்த ஒரு சிவராத்திரி மட்டும் மிகப்பெரிய மகா சிவராத்திரி தினம் என்று அழைக்கப்பட்டு கொண்டாடப்படுது.
இந்த மகா சிவராத்திரியுடைய வரலாறு இதுதான். ஸோ இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி வரலாறு, இந்த சிவராத்திரியிலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ பார்த்ததை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.